Welcome to LOOK AND AWARE. இது மக்களுக்கான விழிப்புணர்வு தளம். ஒவ்வொரு நாளும் கிராம மக்களுக்கான பல்வேறு விழிப்புணர்வு தகவல் நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். இன்னைக்கு ஊராட்சி நிர்வாகம் பற்றியான ஒரு அடிப்படை புரிதலை பேருந்தோட ஒப்பிட்டு சொல்லலாம் அப்படின்ட்டு ஒரு முயற்சி தான். பொதுவாக ஒரு பஸ் இருக்குன்னா அந்த பஸ்ஸோட டிரைவரை நம்ம யாரை பார்க்கணும்னா அந்த பஞ்சாயத்து தலைவரை வந்து நம்ம பார்க்குறோம். அந்த பஸ்ஸோட டிரைவர் ரொம்ப நல்லா சூப்பராக ஃபாஸ்ட்டாக ஓட்டினார் அப்படின்னா நம்ம போய் சேர வேண்டிய இடத்த இலக்கை வந்து ரொம்ப சீக்கிரமாக அடைஞ்சிடுவோம். இதுவே அந்த பஸ்ஸோட டிரைவர் ரொம்ப சோம்பேறித்தனமாகவோ அல்லது ஓட்ட தெரியாமல் ஒரு பேருந்தை ஓட்டுறார் அப்படின்னா இதனால் பல்வேறு பயணிகளுக்கு பல்வேறு சிரமங்கள் ஏற்பட்டு அடைய வேண்டிய இடங்களை கொஞ்சம் காலதாமதமாக அடையிறதுக்கான சூழல் இருக்கும். அந்த பஸ்ஸோட டிரைவர் ஏதோ ஒரு பிரச்சனை பண்ணி நான் பஸ்ஸே எடுக்க மாட்டேன் அப்படின்னு அவர் டிரைவர் சீட்லேயே உட்காரல அப்படின்னா அந்த பஸ் அங்கேயே தான் நிற்கும். ஒரு பஞ்சாயத்தோடைய நிலைப்பாடும் 5 வருஷம் ஆனால் கூட பெரிய வளர்ச்சி இருக்காது. நான் பஞ்சாயத்து தலைவராக பேருக்கு தான் வந்திருக்கேன் அப்படின்னா அது அந்த இடத்துல தான் இருக்கிற ஒரு சுச்சுவேஷன் இருக்கும். அப்போது ஒரு பஸ்ஸை ஓட்டுறதுக்கு டிரைவர் மட்டும் இருந்தால் போதும், ஓட்ட முடியும். ஆனால் அதை இன்னும் சிறப்பாக வந்து கொஞ்சம் வழி நடத்துறதுக்கு ஒரு கண்டக்டரும் இருந்தாங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கு தான் நம்ம வந்து துணைத் தலைவரை ஒரு கண்டக்டராக நம்ம வந்து பார்க்குறோம். அப்போ என்ன சொல்கிறது அப்படின்னா அந்த பஸ்ஸு பின்னாடி வர்றதுக்கோ இல்லை ஃபாஸ்ட்டாக போகிறதுக்கோ இல்லை சைடில் பார்க்குறதுக்கோ இது மாதிரி எல்லா விஷயத்துக்கும் வழிகாட்டக்கூடிய நபராக வந்து துணைத் தலைவர் இருக்கும் பட்சத்தில் அந்த பஸ் வந்து விபத்துக்குள்ளாகாமல் சிறப்பாக வந்து இயங்கிறதுக்கான ஒரு சுச்சுவேஷன்ஸ் தான் பார்த்தீங்கன்னா துணைத் தலைவரோட இது வந்து இருக்கும். சப்போஸ் துணைத் தலைவர் இல்லைனாலும் தலைவரால் ஓட்ட முடியும். பட் ஆனால் துணைத் தலைவர் சிறப்பாக செயல்படும் போது இன்னமும் அந்த பஸ்ஸோடைய உத்வேகமானது சிறப்பாக இருக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பாக இருக்கும். அந்த பஸ்ஸோடைய சக்கரங்கள் அப்படின்னு பார்க்கும்போது நம்ம வார்டு உறுப்பினரை வந்து பார்க்கலாம். பொதுவாக ஒரு சக்கரம் இல்லை அப்படின்னா அந்த பேருந்து ஓடுறதுக்கான சாத்தியக்கூறு இல்லவே இல்லை. அதே நேரத்தில் அந்த சக்கரம் பஞ்சர் ஆனாலும் சரி, காற்று கம்மியானாலும் சரி, இது மாதிரியான பல்வேறு சிக்கல்களுக்கு உள்ளாச்சு அப்படின்னா கண்டிப்பாக அந்த பேருந்தை ஓட்டுறதுன்றது ஒரு சிரமத்துக்குள்ளான ஒரு விஷயமாக தான் இருக்கும். ஆனால் அந்த பஸ்ஸோட டயரை வந்து மாற்றணும்னா மாற்றலாம், தூக்கிட்டு வேறு போடணுன்னா போடலாம். பட் ஆனால் சட்டத்தை கையில் எடுக்காததுனால என்ன நடக்குது அப்படின்னா 5 வருஷம் ஆனாலும் யார் ஒரு பர்சன் ஸ்டார்டிங்கில் இருந்தாங்களோ அவங்க தான் கடைசி வரைக்கும் வார்டு மெம்பராக இருக்கணுன்ட்டு அவங்க கூட நம்ம மல்லு கட்டிகிட்டு இருக்க ஒரு விஷயம் இருந்துகிட்ருக்கு. அந்த பஸ்ஸோட இன்ஜினை நம்ம யாரை பார்க்குறோம் அப்படின்னா டிரைவர் மாறலாம், கண்டக்டர் மாறலாம், டயர் கூட தேவைப்படும் போது சில நேரங்களில் மாற்றிக்கிறோம். இன்ஜினாக பார்த்திங்கன்னா அந்த ஊராட்சி செயலரை வந்து நம்ம கன்சிடர் பண்ணுறோம். என்னென்னா பொதுவாக ஒரு இன்ஜினோட பர்ஃபார்மன்ஸ் நல்லா இருந்தால் மட்டும்தான் அந்த பஸ்ஸோடைய பர்ஃபார்மன்ஸ் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அப்போது போதுமான அளவுக்கு நம்ம என்ன சொல்கிறது, சர்வீஸ் பண்ணுறதா இருக்கட்டும், ஆயில் செக்கப் பண்ணுறதா இருக்கட்டும், மெயின்டெனன்ஸஸ் அந்த விஷயங்கள். அப்போ ஊராட்சி செயலராக பார்க்கும்போது இப்போ நிறைய விஷயங்களை ஆன்லைனில் கொண்டு வராங்க. அதை பற்றியான நாலேஜ் அவங்கக்கிட்ட இருக்கணும். டாக்குமெண்டேஷன் எப்படி பராமரிக்கிறதுன்னு பற்றியான நாலேஜ் அவங்கக்கிட்ட இருக்கணும். ரெக்கார்ட்ஸ் மெயின்டெனன்ஸ் பண்ணுற நாலேஜ் அவங்கக்கிட்ட கேதர் பண்ணிடணும். டே டு டே வந்து அதை அப்டேட் பண்ணிக்கிட்டே வந்தால் மட்டும்தான் நம்ம வந்து பெர்ஃபார்மன்ஸ் வந்து சிறந்து கொடுக்க முடியும். என்னதான் டிரைவர் மாறினாலும் கண்டக்டர் மாறினாலும் அங்கே இருக்கிற இன்ஜின் அங்கேயே தான் இருக்க போகுது. அதனால் அந்த ஒரு panchayat secretary day to date அப்டேட்டில் இருந்தால் மட்டும்தான் ஒரு விஷயத்தை எப்படி வழி நடத்துதுன்றது தெரிஞ்சிக்க முடியும். அந்த பஸ்ஸுக்கு போடுற ஃபியூல், அதாவது டீசலாக எதை பார்க்கலாம் அப்படின்னா பஞ்சாயத்துக்கு வர நிதிகளை வந்து பார்க்கலாம். பொதுவாக ஃபியூல் போட்டால் தான் அந்த பேருந்து ஓடும், அதாவது செயல்படுறதுக்கான சாத்தியக்கூறு இருக்குது. அப்போது வெறும் மத்திய அரசாங்க நிதி மாநில அரசாங்க நிதியை மட்டும் டிபெண்ட் பண்ணி ஒரு பஞ்சாயத்தை நம்ம ரன் பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்னா அது ஒரு கட்டத்தில் என்ன சொல்கிறது, எரிபொருள் இல்லைன்னா பேருந்து நின்றுடும். அப்போது மத்திய அரசாங்கம் மாநில அரசாங்கம் கொடுக்கலனா கூட நம்மக்கிட்ட சொந்த நிதி வருவாயோ வரி வருவாயோ வரி இல்லாத வருவாயோ இது மாதிரியான விஷயங்கள் இருந்தால் மட்டும்தான் நம்ம கொஞ்சம் தொலைவுக்கு ஃபியூல் போட்டு சொந்தமாக எரிபொருள் போட்டு நம்ம எடுத்துகிட்டு போகிறதுக்கான ஒரு சாத்தியக்கூறுகள் வந்துருக்கும். இதெல்லாம் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா நம்ம பார்க்குறோம். இப்போ இந்த பஸ்ஸில் பயணிகளாக நம்ம யாரை பார்க்குறோன்னா நம்ம கிராம ஊராட்சியில் இருக்கிற தன்னார்வலர்கள் வந்து நம்ம பார்க்குறோம். முக்கியமாக பொதுவாக பஸ்ஸு லாபகரமாக ஒரு அது கம்பெனி பஸ்ஸாக இருக்கட்டும், இல்லைனா வந்து ஒரு பேசஞ்சர் பஸ்ஸாக இருக்கட்டும், எதுவாக இருக்கட்டும், உள்ளே வந்து போதுமான பயணிகள் இருந்தால் மட்டும்தான் அது ஓடுறதுக்கு என்ன சொல்கிறது சரியான ரீசன் அப்படின்னு நம்ம சொல்லலாம். எத்தனை பேர் இருக்கணுமோ அத்தனை பேர் இருக்கும்போது தான் நம்ம வந்து முழுமை அடையும் அந்த ஒரு விஷயம். அப்போ இங்கே என்ன நடக்குது அப்படின்னா தலைவர் சரியில்லை, துணைத் தலைவர் சரியில்லை, பஞ்சாயத்து செக்ரட்டரி சரியில்லை, இவங்க சரியில்லை, அவங்க சரியில்லைன்னு நிறைய பேர் வெளியிலேருந்து தான் குறை சொல்ல விரும்புகிறாங்களே தவிர உள்ளே வந்து அந்த இடத்துல உட்காந்து பார்த்து ஒரு ஆலோசனை சொல்கிறதுக்கோ, ஏன்னா நான் அடிக்கடி சொல்கிற ஒரு வார்த்தை தான், இங்கே வந்து பிரச்சனையை சொல்கிறதுக்கு 1000 பேர் இருக்காங்க, ஆனால் அந்த பிரச்சனைக்கான தீர்வு சொல்கிறதுக்கு எத்தனை பேர் இருக்காங்க அப்படின்றது தான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அப்போ அந்த பஸ்ஸுக்குள்ளே உட்கார்ந்து இருக்கிற பயணிகளுக்கு மட்டும்தான் தெரியும் அந்த பஸ்ஸோட கண்டக்டர் எப்படி, அந்த பஸ்ஸோட டிரைவர் எப்படி, அந்த பஸ்ஸோட இன்ஜின் எப்படி, இது மாதிரி சார்ந்த விஷயங்கள்லாம். அப்போ இங்கே மக்கள் அல்லது தன்னார்வலர்கள் இருந்தால் மட்டும்தான் ஒரு பேருந்து வந்து சிறப்பாக செயல்படுறதுக்கான சாத்தியக்கூறு இருக்குது. இங்கே மக்கள் பிரதிநிதியை விட மக்கள் முக்கியமாக தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, மத்திய அரசாங்கம் இதை பண்ணணும், மாநில அரசாங்கம் இதை பண்ணணுன்ற மாதிரி பட்டியல் 7ல் வந்து இப்படிப்பட்ட ஒரு துறையெல்லாம் இருக்குன்ட்டு ஒரு நரேஷன் வந்து இருக்குது. அதே மாதிரி பட்டியல் 11ல் நம்ம ஊராட்சியில் என்னென்ன மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ண முடியும் அப்படின்றதுக்கான நிறைய தகவல்கள் இந்திய அரசமைப்பு சட்டம் பட்டியல் 11ல் வந்து இருக்குது. இதை பற்றியான புரிதல்களை நம்ம அந்த ஊராட்சியில் இருக்கிற தன்னார்வலர்கள் மக்கள் தெரிஞ்சுக்கிட்டால் மட்டும்தான் சிறப்பாக இருக்கிறதுக்கான ஒரு பாசிபிலிட்டி இருக்குது அப்படின்றத ரொம்ப அழுத்தமாக பதிவு பண்ணிக்கிறேன். இதில் அந்த டிக்கெட் செக் பண்ண வருவாங்கள்ல, அதை நம்ம யாரை பார்க்குறோம் அப்படின்னா பிடிஓ அல்லது கலெக்டர் அது மாதிரியான நபர்களை நம்ம பார்க்குறோம். என்னென்னா அவங்க வேலை வந்து இப்போ டிக்கெட் இருக்கான்றதை செக் பண்ணி யாராவது டிக்கெட் இல்லை அப்படின்னா அதை முறைப்படுத்துறது, நெறிப்படுத்துறது, அதுதான் அவங்களோட விஷயம். ஆனால் இன்றைக்கி தமிழ்நாட்டில் 12,525 கிராம பஞ்சாயத்துகளில் நிறைய ஊராட்சிகளில் என்ன நடக்குது அப்படின்னா, இப்படி வர பிடிஓவோ கலெக்டரோ வந்து டிக்கெட்டை செக் பண்ணுறதை மட்டும் தன்னோட பணியாக இல்லாமல் இந்த பேருந்தே என்னுடையது அப்படின்ற ஒரு அணுகுமுறை தான் இன்றைக்கி நிறைய ஊராட்சிகளில் நடந்துகிட்டு இருக்க ஒரு சுச்சுவேஷன்ஸாக இருக்குது. அப்போ இங்கே சமுதாயத்துக்கு தேவைப்படுற ஒரு விஷயம் என்னென்னா, எந்த ஒரு பர்சனும் ஒரு பஞ்சாயத்தில் இருக்கிற குறைகளை வந்து ஈஸியாக சொல்லிடலாம். அது பிடிஓவாக இருக்கட்டும், கலெக்டராக இருக்கட்டும், ஏடியாக இருக்கட்டும், பிடியாக இருக்கட்டும், யார் வேணாலும் தன்னுடைய பஞ்சாயத்தில் இந்த பிரச்சனை இருக்குது, அந்த பஞ்சாயத்தில் இந்த பிரச்சனை இருக்குன்னு ஒரு பஞ்சாயத்து செக்ரட்டரியோ ஒரு பஞ்சாயத்து தலைவரையோ திட்டுறது ரொம்ப ஈஸி. ஆனால் இங்கே சம்பளம் வாங்கிட்டு நம்ம இருக்கும்போது அந்த பிரச்சனைக்கான தீர்வு சொல்கிறதுக்கான அதிகாரிகளோ அலுவலர்களோ இன்னைக்கு இருக்காங்களா அப்படின்னா அது மிக மிக ரொம்ப கம்மியாக இருக்குது. அப்போ இந்த சொசைட்டி ரொம்ப தேவைப்படுற ஒரு விஷயம் என்னென்னா, பிரச்சனைகளை சுட்டி காட்டக்கூடிய அலுவலரை விட அந்த பிரச்சனைக்கான தீர்வு சொல்லக்கூடிய அலுவலர்கள் வந்து மிகவும் அவசியமான ஒரு சூழலில் இன்னைக்கு இருக்கிற கிராம பஞ்சாயத்துகளுக்கு தேவைப்படுறாங்க அப்படின்றத நம்ம முக்கியமாக பார்க்குறோம். இன்னொரு விஷயம், இங்கே கட்சி அப்படின்னு நம்ம பார்க்கும்போது பொதுவாக கட்சிகள் ஈடுபட்டு வளர்ந்த கிராம பஞ்சாயத்துகள் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ரொம்ப சொற்பமாக தான் இருக்கும். அப்படி மீறி கட்சிகள் ஈடுபட்டு ஏதாவது பஞ்சாயத்து டெவலப்மெண்ட் ஆயிருந்தாலும் கூட அங்கே கட்டுமானங்கள் தான் வளர்ந்துருக்குமே தவிர மக்களோட வளர்ச்சி அப்படின்றது ஒரு கேள்விக்குரியதாக இருக்கும். அதாவது இந்த 5 வருஷம் ஒரு பீரியடு ஒரு ரெப்ரசன்டேட்டிவ் சார்ந்து வராங்க அப்படின்னா அந்த 5 வருஷம் வேணால் எல்லா சேவைகளும் கரெக்டாக கிடைக்கலாம். அடுத்து திருப்பியும் மக்கள் வந்து யாரோ ஒருத்தரை ஏங்கி நிற்கிற மாதிரி, இலவசத்துக்கு நாடி நிற்கிற மாதிரியான சுச்சுவேஷன் இருக்கும். அப்போ முக்கியமாக நம்ம பார்க்குறது என்ன அப்படின்னா, இங்கே நம்ம வந்து கட்டுமானங்களை வளர்ப்பதை விட மக்களை வளர்க்குறது ரொம்ப முக்கியம் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, எந்த ஒரு ஊராட்சி செங்கல், மணல், ஜல்லி, சிமெண்ட், கம்பி பயன்படுத்தாமல் பெறப்பட்ட நிதி ஆதாரங்களை ஒரு 50% 20% பயன்படுத்தியிருக்காங்களோ அந்த இடங்களெல்லாம் மக்கள் வளர்ந்துருப்பாங்க. ஏன்னா இன்றைக்கி நம்ம பார்க்குறோம், சில பஞ்சாயத்துகளுக்கு பார்த்தீங்கன்னா கிராம ஊராட்சியிலேருந்து நகர ஊராட்சியாக, நகர்ப்புற ஊராட்சிகளோட மாறுது. அவங்களுக்கு சுமார் ஒரு 50 லட்ச ரூபா, 1 கோடி ரூபாய் நிதி கொடுக்குறாங்க பஞ்சாயத்தோட மேம்பாட்டுக்காக. அந்த 1 கோடி ரூபாய்க்கும் ரோடு போடுறது, லைட்டு போடுறது, காவா கட்டுறது, இது மாதிரி அந்த செங்கல், மணல், ஜல்லி, சிமெண்ட், கம்பி உள்ளடக்கிய திட்டங்களாக தான் இருக்கே தவிர அங்கே இருக்கிற இளைஞர்களை மேம்படுத்துறதுக்கோ, அங்கே இருக்க மகளிர்களை மேம்படுத்துறதுக்கோ, அங்கே இருக்க குழந்தைகளை மேம்படுத்துறதுக்கோமான பீப்புள் டெவலப்மெண்ட் ஸ்கீமாக பிளானிங்காக ஏதாவது இருக்கா அப்படின்னா அது மிகவும் கேள்விக்குறியான ஒரு விஷயமா தான் இருக்குது. அப்போ இதை தாண்டி ஒரு பஸ்ஸு நல்லா சிறப்பாக செயல் படணும் அப்படின்னா அந்த பஸ்ஸுக்கு ஸ்பேர் பார்ட்ஸ் கடை இருக்குது, ஆட்டோமொபைல்ஸ் கடை இருக்குது, அப்புறம் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு மெக்கானிக் ஷெட் இருக்குது, அப்புறம் பெட்ரோல் பங்க் இருக்குது. இது மாதிரி பல்வேறு விஷயங்கள்லாம் இருந்தால் மட்டும்தான் அப்பப்போ என்னென்ன பிரச்சனை இருக்கோ அங்கங்கே எடுத்து போய் நம்ம பார்க்க முடியும். அது மாதிரி அந்த ஊராட்சிகள்.